பல்லடம் தனியார் பள்ளியில் பயின்ற மளிகை கடை உரிமையாளரின் மகன் ராகுல் என்ற மாணவன் 599 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்ற சாதனை. மாணவனுக்கு தங்க மோதிரம் அணிவித்து வாழ்த்து தெரிவித்த பள்ளி நிர்வாகம். தமிழகம் முழுவதும் இன்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் தமிழக அளவில் திருப்பூர் மாவட்டம் 97.53% பெற்று மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இயங்கி வரும் கண்ணம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற ராகுல் என்ற மாணவன் ஆர்ட்ஸ் அண்ட் சிஏ வணிகவியல் பிரிவில் ஐந்து பாடங்களில் 100 மதிப்பெண்கள் பெற்று ஆங்கிலத்தில் 99 மதிப்பெண்கள் பெற்று மொத்தமாக 599 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடத்தை பெற்றுள்ளார். பல்லடம் அருகே புத்தரச்சல் பகுதியைச் சேர்ந்த சிதம்பரம் மற்றும் ராஜி ஆகியோரின் மகன் ராகுல் இன்று வெளியான தேர்வு முடிவில் 599 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். பிரெஞ்சு, பொருளாதாரம், கணக்கு, வர்த்தகம், கணினி பயன்பாடு ஆகிய ஐந்து பாடப்பிரிவுகளில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று ஆங்கிலத்தில் 99 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவர் படித்த பள்ளியில் அவரது ஆசிரியர்கள், பள்ளி முதல்வர், சக மாணவர்கள் மற்றும் அவரது பெற்றோர்கள் ராகுலுக்கு வாழ்த்து தெரிவித்து இனிப்பு வழங்கினர். இதனையடுத்து பள்ளி நிர்வாகம் சார்பில் பள்ளி தாளாளர் அபர்ஜிதா ராகுலுக்கு சால்வை அணிவித்து பதங்கள் வழங்கி தங்கள் வாழ்த்தை தெரிவித்தனர். மேலும் ராகுல் முதல் மதிப்பெண் பெற்றதை ஊக்குவிக்கும் விதமாக பள்ளி தாளாளர் தங்க மோதிரம் அணிவித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இல்லை, ஆறு இல்லை,
இங்க பாருங்க.
காட்டிடுமா?
இங்க பாருங்க.
எத்தனை பவுன் எத்தனை பவுன்? போதும். புரியும், ஒரு நிமிஷம் புரியும்.
நீங்க போட்டீங்கன்னா.
என் பேர் ராகுல். நான் கண்ணம்மாள் ஸ்கூலில் படிக்கிறேன். பல்லடமில் இருக்குது. நான் 12th public எக்ஸாமில் நான் 599 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என்னோடய இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு காரணமே என் ஸ்கூலுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ஸ்கூலில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மாவுமே எனக்கு ரொம்ப ஒரு பேக் போனாக இருந்து படிக்க வச்சாங்க என்னைய. நெக்ஸ்ட்டு என்னோடய கரஸ் மேம். எனக்கு கரஸ் மேம்க்கு ரொம்ப thanks சொல்லணும். எப்போவுமே எனக்கு கான்ஸ்டண்ட்டாக மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க.
நெக்ஸ்ட் என்னோடய பிரின்ஸிபல் மேம், என்னோட பில்லர்னே சொல்லலாம், 12th லைஃபோட பில்லர்னே சொல்லலாம். எப்போவுமே என் மேலே ஒரு ஹோப் வச்சு அவங்களும் எஃபர்ட்ஸ் போட்டு என்னை படிக்க வச்சு அவங்களோட ஹோப் தான் என்னை இங்கே வந்து நிறுத்தியிருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அடுத்து என்ன படிக்க போகிறீங்க?
அடுத்து நான் ஆடிட்டிங் படிக்கலான்ட்டு இருக்கேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அதுக்கு நெக்ஸ்ட் மந்த்லேருந்து போகலான்ட்டு.
ஆடிட்டிங் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன?
எனக்கு ஆடிட்டிங்னா ரொம்ப பிடிக்கும். ஆடிட்டிங்க்கு எப்போவுமே ஒரு வேல்யூபிளான பொசிஷன் இருக்குது. அதனால நான் ஆடிட்டிங் சூஸ் பண்ணேன்.
எந்தெந்த சப்ஜெக்ட்ஸில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க? 10th 12th எவ்வளோ மார்க், 10th 11th எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க?
நான் ஃப்ரெஞ்சில் சென்டம், எக்கனாமிக்ஸில் சென்டம், காமர்ஸில் சென்டம், அக்கௌண்ட்ஸில் சென்டம், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் சென்டம், இங்கிலீஷில் மட்டும் 99.
எல்லாம் ஓகே. இப்போ ஃப்ரெஞ்ச் எடுத்ததுக்கான ரீசன் என்ன?
எனக்கு ஃப்ரெஞ்ச் ஒரு நியூ லாங்குவேஜ் கற்றுக்கிறது ஒரு நியூ ஸ்கில் ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. அதனால நான் ஃப்ரெஞ்ச் எடுத்தேன். எனக்கு நியூ லாங்குவேஜஸ் கற்றுக்கிறதுனா பிடிக்கும்.
அம்மா அப்பா எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
அம்மா அப்பா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் அம்மா எனக்கு எப்போவுமே அந்த கொஷின் பேப்பர்ஸ் ஆன்லைனில் அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் அம்மா தான் எனக்கு எப்போவுமே சொல்லிட்டே இருப்பாங்க படி படின்னு. அதனாலே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
நீங்கள் உங்கள் ஸ்டடி வந்துட்டு இந்த பிளான் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க?
நான் கிளாஸ் எடுக்கும் போது லிசன் பண்ணிக்குவேன். அந்த லிசன் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்குவேன். அதை வீட்டில் வந்து ரீகால் பண்ணுவேன். அப்போ எனக்கு ஈஸியாக இருந்தது. எனக்கு அப்புறம் கான்செப்ட் ஓரியன்டாக தான் படிப்பேன்.
நீங்கள் என்டர்டைன்மெண்ட் எதுவும் எடுத்துக்கிட்டீங்களா? என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க?
நான் கிரிக்கெட்லாம் விளையாட மாட்டேன், விளையாடுறதுக்கு போக மாட்டேன். பட் ஃபோன் பார்ப்பேன். டிவியும் பார்க்க மாட்டேன், பட் ஃபோன் பார்ப்பேன்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. என்னோட பேர் அப்ராஜிதா. நான் correspondent of Kannammal National School, Palladam. இந்த ஸ்கூல் வந்து 2000இல் என்னோட கிராண்ட்ஃபாதர் சுப்பிரமணியம் அவர்கள் ஆரம்பித்த ஸ்கூல். நான் 5 இயர்ஸாக இந்த ஸ்கூலை டேக் ஓவர் பண்ணி பார்த்துட்ருக்கேன். இந்த வருஷம் நம்மளோட ஸ்டூடெண்ட் ராகுல் சி வந்து 599 ஸ்டேட்லேயே ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராகுல் வந்து எங்கள் கூட எல்கேஜிலேருந்து படிச்சுட்ருக்க பையன். So he's a product of Kannammal. எல்லா சப்ஜெக்ட்லேயும் சென்டம், இங்கிலீஷில் 99 வாங்கியிருக்காங்க. 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வந்து வேரியஸ் சப்ஜெக்ட்ஸில் சென்டம் வாங்கியிருக்காங்க. எழுதின எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
எவ்வளோ பர்சன்டேஜ் உங்கள் ஸ்கூல்?
எல்லா வருஷமும் நாங்கள் 100% ரிசல்ட் கொடுத்துட்ருக்கோம்.
எத்தனை வருஷமாக சொல்லிட்டாங்க? 2004.
இந்த வருஷம் நாங்கள் வந்து 25th year வந்து என்ட்ராகிறோம். இந்த வருஷத்தை இந்த 25th இயரில் ராகுல் வந்து இவ்வளோ பெரிய பெருமை தேடி கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. Thank you.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாணவர்கள் வந்து படிப்பு வந்து ரொம்ப முக்கியம். நம்மளோட ஃப்யூச்சரை வந்து நிர்ணயிக்கிறதே படிப்பு தான். ஸோ எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். இது வருது அது வருதுன்ட்டு இல்லாமல் நமக்கு என்ன வரும்னு தெரிஞ்சுட்டு அதுபடி நம்ம படிக்கணும். கொஞ்சம் மோட்டிவேஷனும் கொஞ்சம் டெடிக்கேஷன் இருந்தால் போதும், நம்ம வந்து எல்லாருமே நல்லா மார்க் வாங்கலாம்.
ஸ்கூல் சைடு வந்துட்டு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க ஸ்டூடெண்ட்?
நான் சொன்ன மாதிரியே ராகுல் வந்து எல்கேஜிலேருந்து நம்ம கூட இருக்கிற பையன். அவன் வந்து தானாகவே ரொம்ப நல்லா படிப்பான். ஆனால் இந்த வருஷம் பர்டிகுலர்லி டீச்சர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கோம். அண்ட் பிரின்ஸிபல் மேம், நான், என்னோடய ஃபாதர், செக்ரட்டரி சார் எல்லாருமே வந்து அவனுக்கு மோட்டிவேஷன் மட்டும்தான் கொடுத்தோம். ஏன்னா நம்மளால் அவ்வளோதான் கொடுக்க முடியும், பசங்க கையில் தான் இருக்குது அவங்க அதை எடுத்து எப்படி அதை எடுத்து படிக்கிறாங்கன்னு. ஸோ அந்த மோட்டிவேஷன்லாம் உள்வாங்கிட்டு அவன் வந்து அதை ஒரு இதுவாக வச்சு அவன் படித்து மார்க் வாங்கி கொடுத்துருக்கான். நான் எப்போவுமே சொல்லுவேன், நீ எனக்காக ஒரு ஸ்டேட் ரேங்க் வாங்கி கொடுக்கணும்னு. அதை வந்து அவன் நிறைவேற்றிட்டான்.